சரத் சரத் சார் கூட நில்லுங்க சார்.
வரவேற்கின்றோம். Thank you sir. குழந்தைங்களா, உங்களோட அன்புக்கும் உங்களோட பாராட்டுகளுக்கும் ரொம்ப நன்றி. குழந்தைங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கீழே போயிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தயவு செய்து பெற்றோர்கள் அனைவரும் உங்களோட குழந்தைங்களை அப்படியே கூப்பிட்டுட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
Parents, kindly please be seated and kids, go back to your seats. Okay, okay, thank you. Thank you so much for the love and affection towards குட்டீஸ். எல்லாரும் parents கிட்ட போயிடுங்க. Kindly take your seats, parents. Thank you, thank you so much. And yes, we're going to start our program. நம்மளுடைய பொங்கல் செலிப்ரேஷனை வந்து சிறப்பிக்கிறதுக்காக நம்மளுடைய சீஃப் கெஸ்ட் எல்லாருமே அஹ், மதிப்புக்குரிய எல்லாரும் வந்தாச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அண்ட் சீட்ஸ்ல எல்லாரும் உட்காருங்க.
ப்ளீஸ் மக்கள், நம்மளோட குடியிருப்பு மக்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். எல்லாரும் அவர் ஒரு இருக்கையில உட்கார்ந்து இருங்க. இடம் இல்லைன்னா கொஞ்சம் ஒதுங்கி இருந்துட்டீங்கன்னா, கொஞ்சம் இடைவெளி விட்டு இருந்துட்டீங்கன்னா.
விழா இவ்வளவு சிறப்பா ஒரு ஏதோ ஒரு கிராமத்துல எங்கேயோ ஒரு ஒரு நல்ல ஒரு கூட்டத்துக்கு நடுவில் நடக்கிற ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னா, இங்க இந்த விழாவை ஏற்படுத்தி இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற எல்லா மக்களுக்கும், அது மட்டும் இல்லாம நம்மளோட டீம் ஒரு சூப்பரான குடும்பத்தோட கொண்டாடுறாங்க. அதை நாம தலைமை தாங்கி நாம அந்த விழாவில பங்கேற்று நாம அந்த விழாவை சிறப்பிக்கணும்னு அந்த எண்ணம் இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு அவ்வளவு அலுவல்கள் அவ்வளவு வேலைகள் இருந்தாலும் நமக்காக காவல்துறையிலிருந்து இவ்வளவு பெருமக்கள் வந்திருக்காங்க. நம்ம ஒட்டுமொத்த கொச்சின் காவலர் குடியிருப்பு சார்பாகவும் அவங்களை welcome பண்ண விதமா ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். Three two one. நன்றி சார், நன்றி அனைவருக்கும் மிக்க நன்றி. ஏன்னா இன்னைக்கு நாள் எவ்வளவு ஹெட்டிக்கான டேன்னு எங்களுக்கு தெரியும். ஆனாலும் உங்களோட குடும்பங்களுக்காக உங்களோட நேரத்தை நீங்க செலவிட்டு இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. முதலாவதாக நமது இந்த சமத்துவ பொங்கல் நிகழ்வில் இங்க இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்பு இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றேன். சார், ஒரு வரவேற்புரை நீங்க கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் சார். புடிய மைக்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய காவல் ஆணையர் அவர்களுக்கும், காவல் கூடுதல் ஆணையர் அவர்களுக்கும் மற்றும் துணை commissioner Mylapore, Triplicane, A C Ps, inspectors, other members of the police family and uh, the actual police family members அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு இந்த சமத்துவ பொங்கல் விழாவிற்கு பல அலுவலர்களுக்கு இடையில் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்ள, மகிழ்ச்சி பரிமாறிக்கொள்ள நம்மிடையே வருகை தந்திருக்கும் காவல் ஆணையர் அவர்களுக்கும் காவல் கூடுதல் ஆணையர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வருக வருக என்று வரவேற்கிறேன். இது ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது. எவ்வளோ குழந்தைங்க, காவலர்கள், மகளிர் காவலர்கள் அனைவரும் எல்லாருமே போலீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு ஃபேமிலி மாதிரி, ஒரு டீம் மாதிரி. இந்த மாதிரி அக்கேஷன்ஸில் தான் ஒரு சோஷியல் இன்டராக்ஷன் இருக்குது. ஒவ்வொருத்தருக்குடைய மகிழ்ச்சியும் அன்பையும் பரிமாறிக்கொள்ள முடிகிறது. எல்லாருமே இங்கே இருக்க குவார்டர்ஸில் அனைவருமே இங்கே வந்திருக்கிற மாதிரி தெரிகிறது. எல்லா குழந்தைகளும் இங்கே இருக்கிறாங்க, எல்லா ஃபேமிலிஸும் இதை பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ஒரு டீம், ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறத எல்லாருக்கும் கூறுவதாக அமைகிறது. இது உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது கூடுதல் காவல் ஆணையர் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
Thank you sir. I request Doctor Thiru Kannan I P S, Additional Commissioner of Police South Zone, வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் சார். நன்றி.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது காவல் ஆணையர் அவர்களே, அண்ட் நம்முடைய ஜாயிண்ட் கமிஷனர் திரு டாக்டர் விஜயகுமார், டிசிஸ் திரு ஹரிகிரண், திரு ஜெயச்சந்திரன் மற்றும் அனைத்து அலுவலர்கள் மற்றும் போலீஸ் குடும்பத்தினர் அனைவருக்கும் என்னுடைய மனம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொதுவாக போலீஸுக்கு வந்து பண்டிகை நாட்களில் வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது டைம் கிடைக்காது. பெரும்பாலான டைமில் நம்ம டியூட்டியில் இருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த டைம் கமிஷனர் சார் வந்து கண்டிப்பாக போலீஸோட ஒரு போலீஸ் ஃபேமிலியோட ஒரு ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு உத்தரவு கொடுத்தாங்க. அது உண்மையிலே இவ்வளோ சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்களே கூட எதிர்பார்க்கல. அந்த அளவு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதில் இதற்கு வந்து நான் கமிஷனர் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த ஒரு ஒரு ஜெஷர் வந்து நமக்கு இந்த இந்த குடும்பத்தில் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ஒரு பார்ட்டாக இருக்கோம், எவ்வளோ ஒரு தோழமையோடு இருக்கோன்றதை காட்டுது. அண்ட் இந்த இந்த பொங்கல் திருநாள் மட்டும் இல்லாமல் இனி வருகும் நாட்களிலும் கூட உங்கள் அனைவருடைய வாழ்விலும் நல்ல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்ப வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக நன்றி சார். நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமே. ஏன்னா இந்த நிகழ்வுல நமக்காக அவங்க அவங்களோட குடும்பத்து கூட செலிப்ரேட் பண்றதை தாண்டி நம்மளோட குடும்பங்கள் கூட இந்த சமத்துவ பொங்கல்ல நம்ம நமக்கான நேரத்தை ஒதுக்குனதுக்கு அனைவருக்கும் நன்றி. அடுத்தபடியா இப்ப நாம அழைக்க போற நபர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவரை பற்றி பல பேருக்கு பல விஷயங்கள் தெரியாது. ஏன்னா நம்ம நியூஸ்லயும் தேவையான செய்திகள் மட்டும் நாம கேட்டுக்கிட்டு இருப்போம். ஒரு சினிமாவில ஒரு போலீஸ் நம்ம பார்க்கும்பொழுது ச்சே இந்த மாதிரி போலீஸ் எல்லாம் நாம எப்பப்பா பார்ப்போம் இருக்கோம்ல. இருக்காங்க, வந்திருக்காங்க, மாத்திட்டாங்க. நம்மளோட சென்னை மாநகர காவல், கிரேட்டர் சென்னை போலீஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒழுங்கு நடவடிக்கையில இருந்து ஆரம்பிச்சு ஏகப்பட்ட விஷயங்கள் சமீப காலமாக ஒரு சூப்பர்வான ஒரு என்போர்ஸ்மெண்ட்டுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த மனிதர் தான். இந்த மனிதருக்கு பல பேர்கள் உண்டு, பல முகங்கள் உண்டு. ஏன்னா ஒரு ஆனஸ்ட் ஆபீசர் அப்படின்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தரை கூப்பிடுறாங்க அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் ஆல் ஓவர் இந்தியாவுல இதுவரைக்கும் தாம் வேலை பார்த்த எல்லா இடங்களிலும் அவருக்கு முதல்ல தரப்படக்கூடிய ஐடென்டிபிகேஷன் என்ன தெரியுமா? Is an honest officer அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஆனஸ்ட் ஆபீசர் இங்க நம்ம சென்னை மாநகர காவல்ல ஏகப்பட்ட பல மாநிலங்கள்ல இருந்து நமக்கு கமிஷனர்கள் இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இப்ப இருக்கக்கூடிய நம்மளோட கமிஷனர் ஒரு சேலத்துக்காரரு நம்மளோட தமிழர்களோட பழக்க வழக்கங்கள், நடவடிக்கைகள் அனைத்தையுமே தெரிந்து யார் யாரு எப்படி எப்படி இருப்பாங்க அப்படின்ற கூடிய அனைத்து விதமான மனநிலை தெரிந்த ஒரு தமிழன் நமக்கு இன்னைக்கு ஒரு சிறப்பு விருந்தினரா வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த சென்னையில சமீப காலமா இல்ல, எப்பவுமே இருந்துகிட்டு இருந்த ஒரு விஷயம் இப்ப படிப்படியா குறைஞ்சி இல்லவே இல்ல அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கு. போதை பொருள் பழக்க வழக்கம் இந்த சென்னையில அதிகமா இருந்துட்டே இருந்துச்சு ஒரு நேரத்துல. ஆனா இன்னைக்கு போதை இல்லாத பாதையை சென்னைக்கு போட்டு கொடுத்த ஒரு மிகப்பெரும் மனிதர் தான் இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இருந்திருக்காரு, வந்திருக்காரு.
அண்ட் அது மட்டும் இல்லாம பெஸ்ட் லா அண்ட் ஆர்டர் ஆபீசராகவும் இருக்காரு. அண்ட் ஆஸ் அ உமனா எனக்கு இத சொல்றதுல ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. இப்போ சமீப காலமா பெண்களுக்கு நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அது மாறி இருக்கு. அண்ட் பெண்களுக்கான சேஃப்டி மெஷர்ஸ் வந்து எடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபீசரா நான் அவரை வந்து பாக்குறேன். பெண்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விதமான அஹ், விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து மாறி இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
இன்னொரு பக்கம் இந்தியாவிலேயே பெண்களுக்கான பாதுகாப்பு அதிகமா இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் சென்னை தான், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை தான். அதற்கு காரணமும் இவர் தான். இது மட்டும்
ஒன் ஆஃப் the safest சிட்டியா வந்து மாறி இருக்கு நம்ம சார் வந்ததுக்கு அப்புறம்.
இன்னொன்னு கடைசியா ஒண்ணு சொல்றதுக்கு, இதை நான் கடைசியா ஏன் சொல்றேன்னா, மத்த எல்லாமே ஒரு காமன் மேனா நாங்க பார்த்து நம்ம பழகக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா இப்ப நான் சொல்ல போறது உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உங்க அண்ணன், தம்பி, கணவர், இவங்க எல்லாருக்குமே கடந்த ஒரு சில வருடங்கள்ல அவங்களோட நடைமுறையில நீங்க பார்த்திருக்கலாம், அவங்களோட மாறுபாடுகள் நிறைய நடந்திருக்கும், அவங்க மக்களை அணுகும் விதம் மாறி இருக்கும். ஒரு ப்ரொஃபஷனல் போலீசிங், போலீஸ்னா ஒரு ப்ரொஃபஷனல் ரா, அந்த ப்ரொஃபஷனல் போலீசிங் என் டீம்ல இருக்க எல்லா போலீஸும் இருப்பாங்க. அதை நான் அவங்கள பண்ண வச்சு காட்டுவேன். இன்னைக்கு நம்ம சென்னையில பார்க்கக்கூடிய ஒவ்வொரு போலீஸ் கிட்டயும் இருக்கக்கூடிய அந்த ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், ப்ரொஃபஷனல் போலீசிங் இவர் வந்த பிறகுதான் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு. நல்ல ஒரு கைத்தட்டலோட let's welcome ஒரு மாபெரும் மனிதர் இந்த மேடையில நமக்காக தன்னோட நேரத்தை ஒதுக்கி நம்மளோட கொச்சின் குடியிருப்பு காவல்துறை குடியிருப்பின் இந்த சமத்துவ பொங்கல் விழாவிற்கு விழாவின் நாயகனாக வந்திருக்க கொண்டிருக்கக்கூடிய நமது திரு Arun I P S, commissioner of police, greater Chennai police அவர்களை அன்போடு சிறப்பு உரையாற்ற மேடைக்கு அழைக்கின்றேன். நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் நமது விழா நாயகன் திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஏர் பின்னது சுழன்றும் இவ்வுலகு அப்படின்னாரு. சுழன்றும் ஏர் பின்னது உலகு அப்படின்னு திருவள்ளுவர் சொன்னார். அப்படின்னா உலகத்துல எவ்வளவோ மாறுதல்கள் நடக்குது, எவ்வளவோ முன்னேற்றங்கள், அட்வான்சஸ்லாம் நடக்குது. பட் என்ன இருந்தாலும் இந்த உலகத்துக்கு அடிப்படை ஏர்.
ஏன்னா அதுதான் சாப்பாடு கொடுக்கறது. அந்த மாதிரி காவல்துறைக்கு எது அடிப்படை? காவல்துறை இப்போ நிறைய சொன்னாங்க இல்லையா, பாராட்டுகள் அதிகாரிகளுக்கு எனக்கு அப்படின்ட்டு. இதற்கு அடிப்படை என்னன்னா, இந்த காவல்துறை எதை சுற்றி இயங்குகிறது அப்படின்னா குடும்பத்தை சுற்றி. ஓ எந்த ஒரு காவல் அதிகாரினாலும் சரி, அவர் வந்து இந்த அவரோட ஒர்க்கை நல்லா பெர்ஃபார்ம் பண்றதுக்கு மெயின் ரீசன் என்னவா இருக்குன்னா அவரோட குடும்பம். குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனைனா அவர் வெளியே போய் அதை பண்ண முடியாது. அதனால இந்த பொங்கல் விழா நம்ம பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நியூ இயரா இருக்கட்டும், தீபாவளி எதா இருந்தாலும் காவல் அதிகாரிகளும் சொல்லி ஆளுநர்களும் ரோட்ல இருப்பாங்க, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு பந்தோபஸ்து கொடுக்கறதுக்கு இருப்பாங்க. அதனால தான் அந்த பொங்கல் விழா மாத்திரம் அட்லீஸ்ட் குடும்பத்தோட கொண்டாடணும் அப்படின்றத நம்ம காவல்துறையில உறுதி செஞ்சுட்டு வரோம். இந்த வருடமும் அதே மாதிரி எல்லாரும் பொங்கல் விழாவை அந்தந்த குடும்பத்தோட அவங்களோட கொண்டாடணும். அதோட ஒரு நிகழ்ச்சி தான் கொச்சின் ஹவுஸ்ல நீங்க இப்போ கொண்டாடிட்டு இருக்கிறது. இந்த விழாவில் உங்களோட கலந்துக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி எனக்கு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்கள். Thank you.
மிக்க நன்றி சார். ஒரு ரொம்ப திருக்குறள் மாதிரி தான் இருந்தது அவரோட பேச்சு, ரொம்ப சின்னதா இருந்தது, ஆனா அதோட அர்த்தங்கள்லாம் அவ்வளவு அருமையா இருந்தது. மீண்டும் ஒரு முறை நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்மளோட சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும், மேலும் மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும்.